சூசை என்னும் நீ உன்னை இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை அன்பு செய்யவும் மிதிக்கவும் மன்னிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். மேரி என்னும் நீ உங்களை என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மிதிக்கவும் மன்னிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். திருச்சபையின் முன்னிலையில் நீங்கள் தெரிவித்த இந்த சம்மதத்தை ஆண்டவர் கனிவுடன் உறுதிப்படுத்தி தம் ஆசியை உங்கள் மீது நிறைவாய் பொழிந்தருள்வீராக. இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும். இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, இந்த வார்த்தைகள் தான் நீங்கள் திருமணம் முடிகின்ற பொழுது இறைவன் முன்னிலையில் கொடுக்கின்ற உடன்படிக்கை. பல பழமொழிகள் உண்டு, அப்படிதானே? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கணவனே கண்கண்ட தெய்வம். பழைய ஏற்பாட்டில் கூறுவது போல உத்தமமான மனைவி ஒரு கணவனுக்கு மகுடம் போன்றது, கிரீடம் போன்றது என்று சொல்லில் செயல்பட்டாலும் சொல்லில் சொல்லாக பழமொழிகள் கூறினாலும் இன்னும் பல திருமணங்கள் ரொக்கத்தில் மன்னிக்கவும் சொர்க்கத்தில் நிர்ணயிக்கப்படுகின்றது. திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்று பழமொழிகள் பல உள்ளன. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நான் திருமண தம்பதிகளை பார்க்கின்ற பொழுது, அதுவும் ஒரு திருமணம், குருத்துவம், நாங்கள் இயேசுவோடு திருமணம் செய்கிறோம், உங்கள் கற்பை கணவன் மனைவி பகிர்ந்து கொள்கிறீர்கள், எங்கள் கற்பை இறைவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறோம். இது உங்களுக்கும் சமம், எனக்கும் சமம். திருமணம் முடிஞ்சிருக்கனால உங்களுக்கு மட்டும் இல்லை இந்த பிரசங்கம்.
குருத்துவமும் இந்த நற்செய்தியில் வருகிறது. இன்றைய நற்செய்தியில் இயேசுவிடம் கேள்வி கேட்கிறார்கள், எக்காரணத்தை முன்னிட்டு ஒரு மனைவியை அல்லது துணைவரை, கணவனை நாங்கள் பிரிக்கலாம்? எந்த காரணத்தால பிரிக்கலாம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு காரணம். ஒரு கணவன் தன் மனைவியை அல்லது மனைவி தன் கணவனை ஒரே ஒரு காரணத்தால் மட்டும்தான் பிரிக்க முடியும். இது யூதர்களின் மோசே காலத்தில் எழுதப்பட்ட சட்டம். என்ன காரணம்? வீட்டில் வேலை பார்க்கலன்னா ரெண்டு பேரையும் பிரித்து வச்சிடலாமா? மாமியார்கிட்ட பேசலைன்னு சொல்லி பிரித்து வச்சிடலாமா? கணவன் மனைவிக்கு புரிதலின்மை காரணத்தால் பிரித்து வச்சிடலாமா? வேற என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம். இன்றைய நற்செய்தியை கவனித்தால் ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் அவர்களை பிரித்து வைக்க முடியும் யூத சட்டத்தின்படி. என்னது என்னதுமா? பரத்தமை. அந்த அம்மாவுக்கு கைதட்டுவோமா? கண்ணாடி போட்ட அம்மாவுக்கு. சரி, வாழ்த்துக்கள். விபச்சாரம். விபச்சாரம் சொல்லச்சுல பெண் மட்டும் கிடையாது, சரியா? ஆணும் மற்றொரு பெண்ணுடன் தகாத உறவு வைத்திருந்தால், அது தெரிய வந்தால் விபச்சாரம் என்பதே பொருள். அதை போல மனைவியும் மற்றொரு ஆணுடன் தகாத உறவு, உடலுறவு வைத்திருந்தால் அது பறைத்தமை, விபச்சாரம். இந்த ஒரு காரணத்தால் மட்டும்தான் என்னது, அம்மனிதன் இருவராக இணைந்த அவர்களை ஒரே உடலாக, எவ்வாறு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமும் ஒன்றாக இருக்கிறதோ அதே போல இந்த கணவனும் மனைவியும் இருக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனை காரணங்கள். இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்குறேன்னு, அம்மா நீங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்க கணவன் எனக்கு அடுத்த தலைமுறைக்கும் வேணும்னு விரும்புகிறீங்களா? விரும்புறீங்களா? விரும்புறாங்களா? கை தட்டுங்களேன். பரவாயில்லை. நான் நினச்சேன், எப்பா போதும் போதும்னு ஆயிட்டு இந்த இதில் இந்த தலைமுறையை, அடுத்த தலைமுறையாவது நல்லவன் கிடைக்காண்டாளா? சரி அப்பா, இப்போ கிடைச்சிருக்க மனைவி அடுத்த தலைமுறைக்கு வேணும்னு விரும்புகிறீங்களா? விரும்புறீங்களா? அப்பாவுக்கும் கைதட்டுங்க. அப்போ கடவுள் நல்லா தான் முடிச்சிருக்காரோ. இப்போ இளம் தலைமுறையினர் கேட்டேன்னு வைங்களேன், கொஞ்சம் சந்தேகம்தான். முன்னோர் போல முதியோர்கள் போல அந்த ஒரு பற்று, அந்த பழமொழிகள் போல என்னதான் குறை நிறை இருந்தாலும், ஒரு முறை ஒரு தம்பதியிடம் இதே கேள்வியை நான் கேட்டேன். இதே மனைவி உங்களுக்கு அடுத்த, இதே கணவன் உங்களுக்கு அடுத்த தலைமுறையில் வேண்டுமா? ஆமா, இதே கணவன் எனக்கு வேணும். என்ன காரணம்? இப்போ நேரம் இல்லை, இல்லைன்னா அவங்கள கூப்பிட்டு கேட்டுடலாம். என்ன காரணம்? அதற்கு அவர் கூறிய பதில், என்னுடைய சின்ன சின்ன செயல்களை, நற்செயல்களை பாராட்டுவார். அவர் கடலுக்கு போயிட்டு வருவார். என்னால் முடிஞ்ச வரைக்கும் மிளகாலாம் அரைச்சி நல்லபடியாக ஒரு ரசம் வச்சு வச்சாலும், ஏ ரசம் நல்லா இருக்கு, என் பொண்டாட்டி வைக்கிற ரசம் நல்லா இருக்கு என்று சின்னஞ்சிறிய நல் விஷயங்களை, காரியங்களை பொதுவில் மற்றவங்க மத்தியில் என்னை பாராட்டுவாரு. அதே போல சில நேரம் கணக்கு வழக்கில் தப்பு விட்டுருவேன், சில நேரம் மறந்துடுவேன். அவ்வாறு சின்னஞ்சிறிய தவறு செய்கின்ற பொழுது தனியே அழைத்து அதை சுட்டி காட்டுவார். அப்படின்னா என்ன? நான் தவறு செய்கின்ற பொழுது அதை மறைவாக சொல்லி காட்டுவார். நான் நல்லது செய்கின்ற பொழுது அதை பொதுவில் என்னை பப்ளிக்கா தெரியப்படுத்துவார். இது மட்டும் உங்க குடும்பத்தில் இருந்துச்சுன்னு வைங்களேன், உங்கள் மனைவியோ அல்லது கணவனோ தவறு செய்கின்ற பொழுது அதை மறைத்து தனியாக சென்று சுட்டி காட்டுங்கள். நல்லது செய்கின்ற பொழுது அதை எல்லாருக்கும் முன்னிலையிலும் உங்கள் மனைவியை கணவனை பெருமையாக பேசுங்கள். ஆம், அன்பிற்குரிய இறை சொந்தங்களை, விட்டு கொடுக்காத கணவனும் மனைவியும் தங்களுடைய வாழ்க்கையை கட்டி காத்து கொள்வர். விட்டு கொடுக்காத தன் கணவன் மனைவியை அவர்களுடைய வாழ்க்கை கட்டி காத்து கொள்வர். நீங்கள் அத்தகைய கணவன் மனைவியை பெற்றிருந்தால் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அப்படி இல்லை என்றால் இந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை அவர்களுக்கு கொடுக்கும்படி மன்றாடுவோம். ஆமென்.